சிவசுப்பிரமணியனுக்கும் அந்த காட்டிற்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது. nakkeeran gopal அவர்கள் அப்பொழுது சுப்புவை மட்டுமே நம்பியிருக்கிறார். இப்போ nakkeeran gopal இட்ட உத்தரவை சுப்பு நிறைவேற்றுவார் என்று எதிர்பார்த்திருந்த நேரத்தில் தான் தனது இயக்க தொண்டனே தன்னிடம் வீரப்பனாரை சந்திக்க வேண்டும், அது பெருசாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்கிற இதற்கு கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் இவர்கள் பேசியிருக்கிறார். அந்த காலத்தில்தான் நக்கீரனில் பணி செய்கிறேன் என்று உத்தரவிட்டு சிவசுப்பிரமணியன் என்கிற ஒரு நபர் நக்கீரனிடம் வந்து முறையான அந்த கேமரா பயிற்சியில் எடுத்துக்கொண்டு, முறைன்னு சொல்லிட முடியாது, முதன் முதலாக பயிற்சி எடுத்துக்கொண்டு அரைகுறையுடன் கேமராவை தூக்கி கொண்டு அடர்ந்த காடுகளுக்குள் சுப்புவை பயன்படுத்தி சென்றார்கள். அது தாமரைக்கரை, தட்டக்கரை, பெச்சிலிட்டி, தேவர்மலை, மடம், மணியாச்சி பள்ளம் போன்ற பகுதிகளில் ஊர்ந்து வருகிற தண்ணீர் ஆறாக பெருக்கெடுத்து அது பாலாறு என்கிற பெயரில் காவிரியில் வந்து கலக்கிறது. அந்த ஆற்று படுக்கைகள் அடர்ந்த வனப்பகுதிக்குள் ஓடி வருகிற அற்புதமான ஒரு சூழலில் தான் ஒச்சரப்பன் திருக்கோயில் என்கிற ஒரு கோயில் இருக்கிறது. பெரிய தண்டாவிலிருந்து சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவில் அடர்ந்த காட்டுக்குள் அந்த திருத்தலம் அமைந்திருக்கிறது. அது கட்டட அமைப்பு அல்ல, நடுகல் திட்ட வழிபாடு. கல்லு நட்டிருக்கும், சுற்றி வர நிறைய வேல் ஊனி இருக்கும். அந்த வேல்களையும் யானை ஒடிச்சிருக்கும், வளைஞ்சிருக்கும், நெளிஞ்சிருக்கும். இந்த மாதிரியான ஒரு சூழல்ல தான் முதன் முதலாக நக்கீரன் அனுப்பிய குழு வீரப்பனாரை அந்த காலகட்டத்தில் சந்திக்கிறது.